மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் பார்க்க போற விஷயம் என்னன்னு சொன்னா, Ol மாணவர்களுக்கான ஒரு கேள்விதான் பார்க்க போறோம். வடமாகாண பேப்பர்ல பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், இந்த ஒன்பதாவது பகுதி 2 பியில ஒன்பதாவதுல இந்த பி பார்ட் கேள்வி ஒன்று வந்தது. அதாவது இரவு நேரங்களில தனியக்கமாக தொழிற்படுகின்ற இலத்திரனியல் மின் விளக்கு சுற்றொன்றினை அமைப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்ற சாதனங்கள் மற்றது பூரணப்படுத்தப்படாத சுற்று வரைபடமும் தரப்பட்டு அதுக்கான வினாக்கள் வந்து கேட்கப்பட்டிருக்கு. இதே மாதிரியான கேள்வி பார்த்தீங்கன்னு சொன்னா வடமேல் மாகாண பேப்பர்லையும் வந்திருக்கு, அது மாதிரி கிழக்கு மாகாண பேப்பர்லையும் வந்திருக்குது. கேள்வியெல்லாம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குதே ஒழிய மற்றபடி அந்த அடிப்படை எண்ணக்கரு வந்து ஒன்றுதான். அதாவது இரவு நேரங்கள்ல தன்னியக்கமாக தொழிற்படக்கூடிய ஒரு தன்னிய காலி, அதாவது ஒரு டிரான்சிஸ்டரை பயன்படுத்தி நாங்கள் ஒரு தன்னிய காலி ஒன்றை உருவாக்கி கொள்ள முடியும். அதை பற்றின வினாதான் வந்திருக்கு. இந்த மூன்று பேப்பரையும் நீங்க ஒருக்கா செய்து பாருங்கோ. அதுக்கு முதல்ல இந்த விளக்கங்களை பார்த்துட்டு செய்யறது வந்து உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கு. இப்போ பிள்ளைகள் இங்க வந்து பயன்படுத்தக்கூடிய பிரதான விஷயம் வந்து இது ஒரு இரவு நேரங்கள்ல தனியக்கமா தொழிற்படுறதுன்னு சொல்லி இப்ப இருட்டு படைக்குள்ள தானியங்கி முறையில மின் விளக்குகள் வந்து ஒளிரக்கூடிய மாதிரி இருக்கு. அதான் விஷயம். இதுக்கு ரெண்டு சுற்றுக்களை வந்து நாங்க அடிப்படையில பயன்படுத்துவோம். ரெண்டு மின்னணு கூறுகளை பயன்படுத்துவோம். ஒன்று வந்து சொல்றது டிரான்சிஸ்டர், அடுத்த வந்து LDRன்னு சொல்லுவோம், ஒளி உணரி தடை. இந்த ரெண்டையும் பயன்படுத்தி தான் உருவாக்கி கொள்வோம். இங்க வந்து டிரான்சிஸ்டர்னு தொழிற்பாடு என்னன்னு சொன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் சுவிட்சா தொழிற்படும். சரி, அப்ப இதுக்கு முதல் இந்த விடயங்களை அறிஞ்சு கொள்றதுக்கு முதல் நாங்கள் ஒரு டிரான்சிஸ்டர் பற்றின அடிப்படை விஷயங்களை பற்றின ஒரு புரிதலோட போறது விளக்கமாயிருக்கும். அதை நாங்கள் ஒருக்கா பார்ப்போம். இதுல முழு விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லல, அடிப்படையில தேவைப்படுற விஷயங்களை மாத்திரம் சொல்றேன். அதை வச்சுக்கொண்டு கேள்வியை தான் நாங்க செய்ய வேணும். டிரான்சிஸ்டர்ன்றது வந்து மூன்று முடிவிடங்களை கொண்ட ஒரு மின் துணைக்கூறு. சரி, இலத்திரனியல் கூறுன்னு சொல்லுது. மூன்று முடிவிடங்கள் அண்டைகளை இப்ப நார்மலா ஒரு டயோட் எடுத்தீங்கன்னு சொன்னா அதுல ரெண்டு முடிவிடங்கள், பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்லி ரெண்டு முடிவிடங்கள்லாம் இருக்கும். ஒரு டிரான்சிஸ்டர்ல மூன்று முடிவிடங்கள் காணப்படும். அந்த முடிவிடங்கள் என்னன்னு சொன்னா ஒன்று வந்து பேஸ் அடியன்னு சொல்லுவோம், அடுத்த வந்து கலெக்டர் சேகரிப்பானு சொல்லுவோம், மற்றது வந்து கால் எமிட்டர்ன்னு சொல்லுவோம். இந்த மூன்று தான் அந்த முடிவிடம். இதுல பேஸ்ன்றது வந்து ஒரு கண்ட்ரோல் மாதிரி இருக்கு. சரி, அதாவது டிரான்சிஸ்டர் வந்து எப்ப இயங்கணும் எப்ப நிறுத்தப்பட வேணும் என்றதை முடிவு செய்யறதான் இந்த பேஸ் என்று சொல்லுவோம். அடுத்த கலெக்டர்ன்றது உள்ளீடு, மின்னோட்டத்தை அந்த மின்னோட்டம் இதன் மூலமா தான் உள்ள வரும். அதே மாதிரி எமிட்டர்ன்னு சொல்றது வந்து காலி என்று தமிழ்ல சொல்லுவோம், வெளியீடுன்னு சொல்லலாம். மின்னோட்டம் வெளியில போறதுக்கு இந்த காலி தான் பங்களிப்பு செய்யும். அடுத்தது இது எப்படி ஒரு சுவிட்ச் மாதிரி வேலை செய்யுதுன்றதை பார்ப்போம்.
இப்ப இந்த பேஸ் இருக்கு தானே, இந்த பேஸுக்கு வந்து ஒரு சின்ன மின்னோட்டம் கிடைக்கக்குள்ள டிரான்சிஸ்டர் வந்து ஒன் ஆகும். அந்த சந்தர்ப்பத்துல கலெக்டர்ல இருந்து எமிட்டருக்கு கரண்ட் போகும். சரி, இதை வந்து நாங்கள் ஒரு டெப்போடு யோசிக்கலாம். இந்த டெப்பை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நீர் திருவிடி தான் பேஸ். நாங்க நீர் திருவிடியை திறந்தோம்னு சொன்னா தான் தண்ணி வந்து வெளியில வரும். இந்த தண்ணி வார இடம் எமிட்டர் கால். அது மாதிரி இந்த பைப்புக்கு தண்ணி வரக்கூடிய இந்த உள்ளிட்டு இதை வந்து கலெக்டரா நாங்க சொல்லலாம். கலெக்டர்ல இருந்து எமிட்டருக்கு தண்ணி வரணும்னா இந்த பேஸ் தான் தொழிற்பட வேண்டும். சரி, அந்த பேஸை வந்து நாங்கள் பயன்படுத்தி பேஸ்ல ஒரு சின்ன ஒரு திருப்பத்தை கொடுத்தோம்னா தண்ணி வரும். பேஸை அங்க திருப்பம் ஒன்றும் கிடைக்காட்டி இதுக்குள்ள வந்து தண்ணி வராது. சரி, அது மாதிரி தான் ஒரு டிரான்சிஸ்டரும் தொழிற்படுது. இப்ப நார்மலா நாங்கள் ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணி ஆஃப் பண்றதுக்கு வந்து ஒரு ஆள் தேவை. ஆனா டிரான்சிஸ்டர் வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்கா பயன்படும். அதாவது ஒரு உள்ளீட்டு சிக்னலை பெற்றுக்கொண்டு, அதாவது ஒரு சென்சாரா இருக்கலாம், அல்லது ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர், இல்லாட்டி வேற ஒரு சுற்றுல இருந்து ஒரு சின்ன மின்னோட்டம், சின்ன ஒரு மின் சமிக்ஞையை பயன்படுத்தி ஒரு பெரிய மின்னோட்டத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடியதா இந்த டிரான்சிஸ்டர் வந்து இருக்கு. அது மாதிரி இந்த டிரான்சிஸ்டர்ல ரெண்டு வகை இருக்கு, பிஎன்பி டிரான்சிஸ்டர், என்பிஎன் டிரான்சிஸ்டர். நாங்க அநேகமா இந்த என்பிஎன் டிரான்சிஸ்டரை தான் பயன்படுத்திக் கொள்வோம். இந்த குறியீடு பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க கீழே காட்டப்பட்டதான் நியம குறியீடுகள். அதையும் ஈஸியா இனங்கண்டு கொள்ளலாம். இந்த பாருங்க, இந்த இடம் தான் பேஸ் என்று சொல்லுவோம், அடி இந்த இடம் தான் பேஸ் என்று சொல்லுவோம். கலெக்டரையும் எமிட்டரையும் என்னென்று கண்டுபிடிக்கிறதுன்னு சொன்னா இந்த அம்புக்குறி இருக்குத்தானே, இந்த அம்புக்குறி வார பக்கம் உள்ளது எமிட்டர். சரி, அம்புக்குறி வார பக்கம் உள்ளது எமிட்டர் என்று சொல்லுவோம், அதாவது காலி. மெட்ட பக்கத்துல உள்ளது வந்து கலெக்டர் என்று சொல்லுவோம், சேகரிப்பான். அதே மாதிரி அம்புக்குறி வந்து எமிட்டரை நோக்கி இருந்ததுன்னு சொன்னோம், அதாவது கலெக்டர்ல இருந்து எமிட்டரை நோக்கி கரண்ட் பாயமாக இருந்தால் அது வந்து என்பிஎன் டிரான்சிஸ்டர்ன்னு சொல்லுவோம். எமிட்டர்ல இருந்து கலெக்டருக்கு, அதாவது அம்புக்குறி உள்ளுக்குள்ள போற மாதிரி இருக்குமென்னு சொன்னா அதை பிஎன்பி டிரான்சிஸ்டர்ன்னு சொல்லுவோம். இங்க எமிட்டர்ல இருந்து கலெக்டருக்கு கரண்ட் பாயும். நாங்க பொதுவாக என்பிஎன் டிரான்சிஸ்டர் தான் பயன்படுத்தி கொள்வோம். அதே மாதிரி ஒரு டிரான்சிஸ்டர் தொழிற்பட வேணும்னு சொன்னா இந்த நடுவுக்குள்ள இருக்கிறதான் பேஸ், இங்க வந்து எமிட்டர், இந்த பகுதியில் உள்ளது கலெக்டர் என்று சொல்லுவோம். இந்த பேஸ் அதே மாதிரி எமிட்டர், பேஸ் அடி என்று சொல்லுவோம், எமிட்டர் வந்து காலி என்று சொல்லுவோம். இந்த அடிகாலி சந்தி வந்து முன்முக கோடல்ல தொடுப்பு செய்யப்பட்டிருக்க, அதாவது பேட்டரியின் நேர்முனைவோட இந்த பேஸ்ல வந்து பாசிட்டிவ் தானே இருக்கும். ஒரு NPN டிரான்சிஸ்டர்ண்டா பேஸ்ல பாசிட்டிவ் இருக்கும், எமிட்டர்லையும் கலெக்டர்லையும் நெகட்டிவ் இருக்கும். இப்போ பேட்டரியின் பிளஸ் பாசிட்டிவ் பக்கம் இந்த பேஸ் தொடுப்பு செய்யப்பட்டிருக்கும். அதே மாதிரி எமிட்டர் நெகட்டிவ் என்றபடியே அது பேட்டரியின் மைனஸோட தொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது இங்க அடிகாலி சந்தி, இந்த சந்தி இருக்கு தான், இதைத்தான் நாங்கள் அடிகாலி சந்தின்னு சொல்லுவோம். இந்த அடிகாலி சந்தி வந்து முன்முக கோடலில் இருக்க வேணும். அடி சேகரிப்பான் சந்தி வந்து பின்முக கோடலில் இருக்கும். ஏன்னா இது கலெக்டர் பார்த்தீங்கன்னு சொன்னா நெகட்டிவ், பேஸ் பார்த்தீங்கன்னு சொன்னா பாசிட்டிவ். இப்போ இதுல பாருங்க, பாசிட்டிவ் பக்கம் வந்து பேட்டரியின் மைனஸோடையும் நெகட்டிவ் பேட்டரியின் பிளஸோடையும், அதாவது பின்முக கோடலில் இணைக்கப்பட்டிருக்கு. அப்படின்றதான் சுற்றுக்குள்ளால கரண்ட் வந்து போகும். சரிதானே? இப்ப டிரான்சிஸ்டர் ஒன்று தொழிற்படணும்னு சொன்னா அடிகாலி சந்தி முன்முக கோடலையும் அடி சேகரிப்பான் சந்தி பின்முக கோடலையும் இணைக்கப்பட்டிருக்க வேணும். இது அடுத்த எண்ணக்கரு. அது மாதிரி இதுல பாத்தீங்கன்னா டிரான்சிஸ்டர் தொழிற்பாடு. இதுல நாங்கள் மெயினா அன்றைக்கு பார்க்க போறது இந்த ஆளியாக தொழிற்படும், அதாவது இருள் நேரங்கள்ல தானியங்கி முறையில் ஒளிருகின்ற இந்த மின் விளக்குகள், இது பற்றி தான் பார்க்க போறோம். ரைட், இதுதான் பிள்ளைகள் ஒரு சுற்று. இதுக்கு வந்து அடிப்படையில எங்களுக்கு ரெண்டு விஷயங்கள் தேவைப்படுது. ஒன்று வந்து சொல்லுவோம் LDR தேவைப்படுது. சரியா? LDR தொழிற்பாடுன்றது உங்களுக்கு தெரியும். சரிதான், LDR தொழிற்பாடு தெரியும். அதாவது ஒளிப்படும் போது அதனுடைய தடைப்பெருமானம் குறை, இருள் நேரங்கள்ல அதனுடைய தடைப்பெருமானம் வந்து அதிகரிக்கும். இதுதான் LDR தொழிற்பாடு. இப்ப நாங்கள் ஒரு தானியங்கி ஆளியை உருவாக்கணும்னா இந்த LDR ஒன்று பயன்படுத்த போறோம். இதுல பாருங்க, இங்க இணைக்கப்பட்டிருக்கிறது வந்து LDR ஆக இருக்கு. பாருங்க, இந்த இதுல இணைக்கப்பட்டிருக்கிறது LDR ஆக இருக்கும். அதே மாதிரி ஒரு டிரான்சிஸ்டர் தேவை. நாங்கள் பெரும்பாலும் NPN வகை டிரான்சிஸ்டரை தான் பயன்படுத்தி கொள்றோம். Emitter negative, collector negative, base வந்து பாசிட்டிவ்ல இருக்கு. மற்றது இந்த சந்தி எமிட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்முக கோடல்லையும், எமிட்டர் பேஸுக்குரிய சந்தி முன்முக கோடலையும், கலெக்டர் பேஸுக்குரிய சந்தி வந்து பின்முக கோடலையும் இருக்கும். கலெக்டர் நெகட்டிவ், அப்ப அது வந்து பேட்டரியின் பிளஸோட கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த இடத்துல கலெக்டர், இங்க எமிட்டர், இங்க வந்து பேஸ், அதுக்கேற்ற மாதிரி சுட்ட இதன்னீங்கன்னா சரி. சரிதான், நீங்க எமிட்டர்ல நெகட்டிவ் தானே. இப்ப நெகட்டிவ் பாருங்க, பேட்டரியின் மைனஸோடு கொடுக்கப்பட்டிருக்குது, கலெக்டர் வந்து பேட்டரியின் பாசிட்டிவோடு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இது என்னென்னு வேலை செய்தன்றதை பார்க்க போறோம். இதுல பாருங்க பிள்ளைகள், 3 வோல்ட் அழுத்த வேறுபாடு. ரெண்டா கருத்து, இந்த ரெண்டு முடிவிடங்களுக்கு இடையில 3 வோல்ட் அழுத்த வேறுபாடு இருக்கு. இந்த ரெண்டு முடிவிடங்களுக்கு இடையில 3 வோல்ட் அழுத்த வேறுபாடு இருந்தா இந்த ரெண்டு முடிவிடங்களுக்கு இடையிலையும் 3 வோல்ட் அழுத்த வேறுபாடு தான் இருக்கு.
தடையில படிச்சிருப்பீங்க. ஆனா இந்த 3 வோல்ட் வந்து அங்க இருக்கிற தடைக்கு ஏற்ற மாதிரி விரியமாகும். சரி, அங்க இருக்கிற தடை பெருமானத்துக்கு ஏற்றபடி விரியமாகும். அப்புறம் டிரான்சிஸ்டர் தொழிற்படணும் என்று சொன்னா பிள்ளைகள் தடுப்பழுத்தத்தை விட கூடுதலான அழுத்தம் வழங்கப்படுற சந்தர்ப்பங்களை தான் டிரான்சிஸ்டர் வந்து தொழிற்படும். சாதாரணமா சிலிக்கன் பாவிக்கப்பட்டு அதனுடைய தடுப்பழுத்தம் வந்து 0.7 வோல்ட்டாக இருக்கும். 0.7 வோல்ட்டை விட கூடுதலான அழுத்த வேறுபாடு பிரயோகிக்கப்பட்டால் தான் அங்க டிரான்சிஸ்டர் வந்து ஒன்னாகக்கூடிய மாதிரி இருக்கு. இப்ப இதுல பாருங்கோ, ரெண்டு சந்தர்ப்பங்களையும் என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். இப்ப எல்டிஆர்ல ஒளி படுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை எடுப்போம். எல்டிஆர்ல ஒளி படுதுன்னு எல்டிஆர்ல ஒளி பட்டுதுன்னு சொன்னா தடப்பெருமானம் வந்து குறையும். இங்க தடப்பெருமானம் குறைஞ்சதுன்னு சொன்னா இந்த இடத்துல தடைப்பெருமானம் கூட, இங்க தடப்பெருமானம் குறைய போகுது. அப்ப இங்க விரியமாகிற அழுத்த வேறுபாடும் குறையும். அப்படி விரியமாகிற அழுத்த வேறுபாடு 0.7 வோல்ட்டை விட குறைஞ்சுதுன்னு சொன்னால் சுற்றில மின்னோட்டம் ஒன்று தூண்டப்படாது. எனவே இந்த மின்குமிழ் வந்து ஒளிராது. அதான் பகல் நேரங்கள்ல நடக்கிறது. பகல் நேரங்கள் ஒளி கிடைக்கிறபடியால சுற்றில ஒரு மின்னோட்டம் ஏற்படுத்தப்படாது. என்றபடியா எங்களுக்கு மின் விளக்குகளும் ஒளிராது. இதே இருட்டில ஜோசிங்கோ, இருட்டில வந்து இங்க இருள் கிடைக்கக்குள்ள LDR தடப்பெருமானம் வந்து தடப்பெருமானம் கூடிச்சன்னு சொன்னா அதுக்குள்ள விரியமாக்கப்படுற அழுத்த வேறுபாடும் அதிகரிக்கும். இந்த ரெண்டு முடிவிடங்களுக்கு இடையில விரியமாகிற அழுத்த வேறுபாடும் அதிகரிக்கும். அப்ப அழுத்த வேறுபாடு விரியமாக்கப்படக்கூடிய தன்மை கூடிச்சன்னு சொன்னால் அது 0.7 வோல்ட்டை விட கூடமாக இருந்தால், 0.7 வோல்ட்டை விட கூடிச்சென்று சொன்னால் இங்க அடிகாலி சந்தியில வந்து ஒரு மின்னோட்டம் தூண்டப்பட்டு இங்க இருக்கக்கூடிய பல்ப் வந்து ஒளிரக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த மின்குமிழ் ஒளிரக்கூடிய மாதிரி இருக்கு. இதான் அங்க நடக்கிற விஷயம். சரிதானே? விளங்குதா விஷயம்? இதான் அங்க நடக்கக்கூடிய விஷயம். அடுத்து இன்னொரு விஷயம் இதுல உங்களுக்கு சொல்ல வேணும், சொல்றேன் பாருங்க. இப்ப பிள்ளைகள் இந்த LDR இருக்கு தானே, இதுல உள்ள எல்டிஆரை நாங்கள் இங்க வைப்போம். இங்க இருக்கிற தடையை வந்து மாறும் தடையை வந்து இந்த இடத்துல வைக்கிறோம். சரியா? 10 கிலோ மாறும் தடையை இந்த இடத்துல வைக்கிற மாதிரி ஜோசி. இப்ப இதனுடைய தொழிற்பாடு பற்றி என்ன சொல்லலாம்டா, இப்போ இதே விஷயம் தானே. இந்த எல்டிஆர்ல வந்து ஒளி கிடைக்குதுன்னு வைப்போம். சரியா? ஒளி கிடைக்குதுன்னு வைப்போம். இந்த எல்டிஆர்ல ஒளி கிடைக்குதுன்னு வைப்போம். அப்ப ஒளி கிடைச்சா தடைப்பெருமானம் குறையும். தடைப்பெருமானம் குறைஞ்சதுன்னு சொன்னது இப்ப இந்த ரெண்டு முடிவிடங்களுக்கு இடையிலான அழுத்த வேறுபாடு வந்து குறையும். சரிதானே? இந்த ரெண்டு முடிவிடங்களுக்கு இடைப்பட்ட அழுத்த வேறுபாடு குறையும். ஆகவே இங்கால உள்ள இங்க தடை தான் இப்ப இருக்க போகுது. தடைக்கு குறுக்கா விரியமாகிற அழுத்த வேறுபாடு வந்து அதிகரிக்கும். அப்ப அதை 0.7 வோல்ட்டை விட கூடிச்சேன்னு சொன்னா இந்த மின்மூலம் என்ன செய்யும்? ஒளிர வலிக்குது.
சரிதானே? மாறி இணைச்சா என்ன நடக்கும்னு பார்க்குறோம். அதே மாதிரி இருளா இருக்கிற சந்தர்ப்பங்கள் எடுங்க. இருளா இருந்தேன்னு சொன்னா இங்க தடப்பெருமானம் என்ன செய்யும்? கூடும். தடை கூடினா இந்த ரெண்டு முடிவிடங்களுக்கு இடையில விரியமாகிற அழுத்த வேறுபாடும் கூடும். இங்க அழுத்த வேறுபாடு கூடுதலா விரியமாச்சுன்னு சொன்னா இதுக்கு குறுக்கே விரியமாகிற அழுத்த வேறுபாட்டின் பெருமானம் குறையும். அது 0.7 வோல்ட்டை விட குறைஞ்சதுன்னு சொன்னால் இங்க இந்த மின்குமிழ் வந்து என்ன செய்யாது? ஒளிராது. அப்ப மாறி நடக்கும். என்ன இருட்டுக்குள்ள ஒளிராது, வெளிச்சத்துல ஒளிரக்கூடிய மாதிரி இருக்கு இங்க இணைச்சோம். அதால நாங்க LDR எங்க இணைக்கணும்? இந்த ரெண்டு முடிவிடங்களுக்கு இடையில LDR இணைப்போம். இங்க வந்து மாறும் தடையை இணைப்போம். சரிதானே பிள்ளைகள்? ரைட். உங்களுக்கு அந்த மின்னியல்ல அடிப்படை எண்ணக்கரு விளங்கி சென்றாலே சரி. இப்படி ஒரு அழுத்த வேறுபாடு, இது ஒரு பேட்டரி, இது 3 வோல்ட் ரெண்டு வைப்போம். இங்க 3 வோல்ட் ரெண்டு இந்த ரெண்டு முடிவிடங்களுக்கும் குறுக்கா 3 வோல்ட் தான் இருக்கு. இங்க இணைக்கப்பட்ட தடைகளை பொறுத்து அந்த அழுத்த வேறுபாடு விரியமாகும். சமதடைகள் என்றால் அழுத்தமும் சமன் 1.5 1.5 வோல்ட் ரெண்டு விரியும். இதுவே இங்க அழுத்த வேறுபாடு, இங்க தடப்பெருமானம் கூட இந்த ரெண்டு முடிவிடங்களுக்கு இடையில அழுத்த வேறுபாடு கூடுதலா விரியமாகும். மற்ற ரெண்டு முடிவிடங்களுக்கு இடையில அழுத்த வேறுபாடு குறைவாக விரியமாகும். இந்த கான்செப்டை பயன்படுத்தி தான் நாங்க தானியங்கி முறையில ஒளிருகின்ற சுற்று வந்து அமைக்கிறோம். சரி, அப்ப சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் கிளியரா பாருங்க. கிளியரா பார்த்துட்டு நான் சொன்ன அந்த பேப்பர்ஸ் வடமாகாணம், வடமேல் மாகாணம், கிழக்கு மாகாணம் இவ்வளவு தான் பார்த்துருக்கிறேன். மேல் மாகாண பேப்பர் நான் பார்க்கல. நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல வரக்கூடிய இந்த கேள்விகள் தானியங்கி முறையில சுற்று ஒளிரதல் சம்பந்தப்பட்ட கேள்வி ஒரு செய்து பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். முழுமையா ஒரு விளக்கத்தோட செய்தீங்கன்னா சரி.